வணக்கம் நண்பர்களே. இப்போ முதல்ல ஒரு வீடியோ ஒன்று பண்ணேன். அது கொஞ்சம் பரபரப்பாக பேசணும் போல் இருக்கு. ஏன்னா ஒரு டென்ஷன் ஒன்று இருந்துச்சு எனக்கு இருந்துச்சு. ஒரு படம் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த படத்தில் வந்து நிறையா வன்முறையை வந்து பேஸ் பண்ணி தான் இப்போ பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு சொல்லி எனக்கு தோணுது. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியையோ ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ வச்சுக்கிட்டே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதுக்கு இப்படி பண்ணுறோங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம வளர்ந்து வந்த நம்ம டெக்னீஷியன் வளர்ந்துருக்குது, எல்லாமே வளர்ந்துருக்குது. கம்ப்யூட்டரைசேஷன் வந்திருக்கோம், இல்லை வந்து ஷார்ட்லைட் வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான், அந்த நாட்டுக்காரன் பண்ணுறான் இந்த நாட்டுக்காரன் பண்ணுறான், நம்ம இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு கோடிக்கணக்கில் ஒரு நேரத்தில் வந்து லட்சம் ரூபாய் இருந்தாலே ஒரு பெரிய பணக்காரன். ஆனால் அதை விட்டுட்டு வந்து இன்றைக்கி வந்து கோடீஸ்வரங்கிற வந்து 1 கோடி 2 கோடியெல்லாம் இப்போ வந்து கோடீஸ்வரங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. 100 கோடி 50 கோடி இன்னையான காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால், எல்லாம் வந்து எந்த ஒரு இடத்துல எடுத்தாலும் வந்துருச்சு. சினிமா ஃபீல்டில் எடுத்தாலும் சரி, அரசியல் ஃபீல்டில் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரண ஒரு விஷயத்தில் எடுத்தாலும் 100 கோடி 500 கோடி 1000 கோடி 2000 கோடி இது மாதிரி போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் வந்து ஏழ்மைப்பட்ட மக்கள், அதாவது கீழ்த்தட்டு மக்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மக்கள் வந்து இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கோடீஸ்வரன் சொல்கிறக்கூடியவங்க வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு ஆள் தான் வளர்றாங்க. ஆனால் கீழ்த்தட்டு மக்கள் வந்து ஒரு ஆளுங்க இல்லை, 100 பேர் இல்லை, 1000 பேர் இல்லை, லட்சக்கணக்கில் இருக்காங்க. இவங்களை நம்ம வளர்த்துறதுக்கு வாழ வைக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம முயற்சி எடுக்கலை. அது மட்டும் வந்து நமக்கு தெரியுது. நம்ம வந்து சினிமாவிலையும் டிவி சீரியல்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மேக்கப் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு எல்லாம் வந்து ஒரு சினிமா பண்ணுறோன்னு சொன்னால் ஏழை தட்டில் இருக்கிறான் அவன் வந்து அவன் வீட்டை போய் பார்த்தோம்னு சொன்னால் பயங்கரமான இதை காட்டுறோம். அவன் வீடு வந்து ஒரு சாதாரண ஒரு மகன், ஒரு குடிமகன் எப்படி வாழ்வான்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் வளர்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு 30 வருஷத்துக்குள்ளோ இல்லை 20 வருஷத்துக்குள்ளே வளர்ந்தவங்க மட்டும்தான் கீழ்த்தட்டு மக்களை பற்றி அதிகம் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு வந்து ஏன்னா இவன் வந்து ஒரு சென்னை போன்ற ஒரு பெரும் தலைநகரில் வந்து வாழ்கிறதுனால வேறு கீழ்த்தட்டு மக்கள் இருந்தோம்ல இல்லை, எல்லாருமே வந்து அங்கேருந்து தான் வளர்ந்து வந்திருக்கோம். ஏன்னா விவசாயத்துலேருந்து எல்லாருமே வளர்ந்துருக்குறோம். அது வந்து யாரும் இங்கே வந்து மறுக்க முடியாது. சென்னையில் இருந்தவங்க ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்களுக்கும் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கும் வேறுபாடு நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் இருந்தவன் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து நல்லா வாழலை, அது மட்டும் எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து வெளியிலேருந்து வந்தவன் மட்டும்தான் அவனோட ஃபோக்கஸ் வந்து பண்ணி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இது நல்லாவே தெரியும். ஆனால் இன்றைய சினிமாக்களில் வந்து அப்படி இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்தில் வந்து ஒருத்தனை வந்து நம்ம படம் பிடிச்சி காட்டுறோம்னு சொன்னால் அவனோட வீட்டை பார்த்தோம்னு சொன்னால் பயங்கரமான பில்டிங்கில் அவனோட பில்டிங்கை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய விஷயம் இருக்குது. அவன்கிட்ட அவன் வீட்டுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஏழப்பட்ட மக்கள்கிட்ட எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம காட்டலை, அது காட்ட மறுக்கிறாங்க. ஏன்னுதுன்னா இன்றைக்கி வர ப்ரொடியூசரோ இவங்கெல்லாம் வந்து ப்ரொடியூசருங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வச்சுக்கணும்னா இன்றைக்கி வந்து ப்ரொடியூசர்னு சாதாரண ஏழைப்பட்ட மக்கள் வரல, இல்லை திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பக்கத்துலேருந்து யாருமே வரல. இங்கே இருக்கிறவங்கள ப்ரொடியூசரெல்லாம் எல்லாம் வந்து நேஷனலிஸ்ட்டு, அதாவது நம்ம வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளில் இருக்கிறவங்க மட்டும்தான் இன்றைக்கி வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா தெரியுது. இன்றைக்கி வளர்ந்து வர்ற டைரக்டர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே வந்து எதுக்குள்ளே வந்திருக்குன்னு சொன்னால் கார்ப்பரேட் கம்பெனிக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக தெரியாதவங்க வந்து யாருமே டைரக்டராக இருக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை பேஸ் பண்ணி தான் இவங்க கதை பண்ணும்போதே வந்து ஒரு ஏழப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறான், அவன் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால் பயங்கரமான அவன் வீட்டை போய் பாருங்கள். நம்ம இப்போ நம்ம சினிமா இப்போ வர்ற சினிமாக்களை பார்த்தோம்னு சொன்னால், அதாவது கிராமத்தை சம்மந்தப்பட்ட படங்களை பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு வந்து கேமரா ஃபோக்கஸ் வேணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வீட்டை எடுத்து வச்சுட்டு அதை சாதாரண வீட்டுகளை காட்டுங்கப்பா. நீங்கள் வந்து ஒரு டைரக்டரு இல்லை கேமராமேனோ நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களோட ஃபோக்கஸ் வந்து சாதாரண வீட்டுக்குள்ளே போங்க, உங்கள் கேமரா கொண்டுக்கிட்டு போங்க, அதுக்குள்ளேருந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை பண்ணுங்கள். அப்படி பண்ணி நீங்கள் ஜெயிச்சு வந்தால் தான் நீங்கள் வந்து உண்மையான கேமராமேனோ ஒரு டைரக்டர்னு நான்லாம் ஏற்றுக்குவேன். இந்த கிராம மக்கள் ஏற்றுக்குவாங்க, நல்ல மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. இதை நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, திரும்ப நான் வந்து ஒரு வீடியோ போகிறதுக்கு காரணம் வந்து நான் முதல்ல வந்து அவசர அவசரமாக பேசினேன், இப்போ வந்து நான் நிதானமாக தான் பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் பண்ணுறது தப்பு பூரா என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், சினிமா பண்ணுறாங்க பாணி, ப்ரொடியூசரை நான் வந்து இன்ஸ்பிரேஷன் பண்ணுறேன், ஹீரோவை இன்ஸ்பயர் பண்ணுறேன், நான் வந்து ஒரு 100 ரூபா போட்டுட்டு அதில் வந்து 1000 ரூபா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பாணியில் போயிட்டு நீங்கள் வந்து நிறையா தப்பு பண்ணுறீங்க. இந்த தமிழ் கலாச்சாரத்தை வந்து நீங்கள் அழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் தமிழ் கலாச்சாரம் அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் படமே எடுக்க வராதிங்க. தமிழ் கலாச்சாரத்தை வந்து உள்ளுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணுங்கள். தமிழ் கலாச்சாரம் எப்போதுமே வந்து தனித்துவமானது, தனியாக வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படி பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் எந்த டைரக்டராக இருந்தாலும் சரி தான், எந்த டைரக்டர் இருந்தாலும் இது நான் பேரே குறிப்பிட நான் விரும்பலை. யாராக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் நான் சொல்கிறது அதுதான், இனி வரும் காலங்களில் நீங்கள் வர டைரக்டர் யாராக இருந்தாலும் சரி, தமிழ் கலாச்சாரத்தை வந்து ஒரு ஒன்றோட ஒன்றா நம்ம வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கதையை பண்ணி கொண்டு வந்து படம் பண்ண பாருங்கள். அந்த கதையை ஏற்றுக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கதையை சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் என்ன சாப்பாட்டுக்கு வழினாலும் பரவாயில்ல, நீங்கள் பட்னியாக கிடந்த கூட சாவுங்க, பட்னியாக கிடந்த கூட சாவுங்க. ஆனால் இதிலேருந்து நீங்கள் மாறாதீங்க. அப்போ தான் இந்த தமிழ் சமூகம் மாறும், தமிழ் சமூகத்தை மாற்ற முடியும். தமிழோட வரலாற்றை வந்து நம்ம வந்து மேலும் மேலும் நம்ம கொண்டு வரணும்னு சொன்னால் அப்படி தான் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக வந்து இந்த ஆள் நண்பர்கள், இயக்குனர் நண்பர்கள், டைரக்டர்னு சொல்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறது வந்து, நீங்கள் கதை பண்ணும்போது வன்முறையை பண்ணுங்க. அதாவது என்ன வன்முறை நீங்கள் பண்ணணும்னு சொன்னால், ஒரு பணக்காரன் வந்து எப்படியெல்லாம் நம்ம சுரண்டுறான், அவனை எப்படி அழிக்கிறோம் அப்படிங்கிறத வேணால் வன்முறையாக நீங்கள் வேணால் சொல்லிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து 100 காரு, 50 காரு, 5000 பேர், 1000 பேர் வர்றான், ஒரே ஒரு ஹீரோ அடிக்கிறான் அப்படிங்கிற வன்முறையை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. இது எங்கேயும் நடக்க போகிற விஷயம் இல்லை, நடக்கவும் நடக்காது. இது நம்ம இளைஞர்கள் வந்து நம்ம வந்து மேலே மேலே வந்து அவனை வன்முறையாக தூண்டுறோம், அவனை வந்து கலாச்சாரத்தில் வந்து சீரழிக்கிறோங்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இதை உணர்ந்து நீங்கள் படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை மாற்றுங்க. மாற்றி நம்ம கலாச்சாரத்தை வந்து நம்ம வந்து உலகம் ஆண்டவன், நம்ம தமிழர் வந்து உலகத்தை ஆண்டுருக்கிறோம். இந்த உலக நம்மளை பார்த்து தான் மாறணும்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொண்டு வாங்க. ஹாலிவுட்டில் பண்ணுறான், பாலிவுட்டில் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கதையை நீங்கள் கொண்டு வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் தமிழன் தானே, அந்த தமிழனுக்கான சமூகத்தை நீங்கள் எப்படி நீங்கள் வெளிப்படுத்தணும்னு கொண்டு வாங்க. அது கண்டிப்பாக வளரும், வளர்ச்சி அடையணும், வளர்ச்சி படுத்துங்க. அதுதான் என்னோடய வேண்டுகோளை நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.